மக்களாக இருக்கக்கூடிய, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய, உழைக்கிற பாட்டாளி மக்களாக இருக்கக்கூடிய, குறிப்பாக இந்த தேவேந்திர குல மக்களாக இருக்கக்கூடிய இந்த மக்களும் பட்டியலின மக்களும் தலைகீழ் மாற்றமாக அவர்கள் அரசியல் எழுச்சி பெற வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டுதான் இயங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். ஒரு அரசியல் எழுச்சி தேவை, அரசியல் பங்கீடு தேவை. அந்த பங்கீடுக்கான ஒரு அடையாளமாகத்தான் இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த மூத்த தலைவராக இருக்கக்கூடிய மருத்துவர் Kirishnasamy அவர்கள் போகாத இடந்தனிலே போனார் என்கிற ஒரு சிக்கலால் இன்றைக்கு எந்த இடத்தில் நிற்க வேண்டும் என்று தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அண்ணன் Johnpandiyan அவர்களும் அப்படிப்பட்ட அரசியலை முன்வைத்திருக்கிறார். ஆனால் இவர்களுக்கு மத்தியில் இளையவராக இருந்தாலும் Pasupathypandiyan அவருடைய அரசியலை முன்வைத்து இன்றைக்கு களத்திலே வந்து நிற்கக்கூடிய தம்பி என் அன்பிற்குரிய தோழர் எஸ் ஆர் பாண்டியனுடைய அரசியல் என்பது இளம் வயதிலேயே எந்த நூலை பிடிக்க வேண்டும் என்று அறநெறி நூலை பிடித்து அரசியல் இயக்கங்களோடு கைகோர்த்து இடைசாரி முற்போக்கு தமிழ் தேசிய அரசியல் களத்தில் நின்று உங்களை திரட்டி இந்த மாநாட்டு களத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். எது தேவை எது தேவையில்லை என்பதை நாம் இப்பொழுது தேவை உணர வேண்டிய அவசியம் இருக்கிறது. சிலர் நூலை பிடித்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த நூல்னு உங்களுக்கு தெரியும். அந்த நூல் தான் இன்றைக்கு சாதிய பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிறது. அந்த நூல் தான் இன்றைக்கு மத பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிறது. அந்த நூல் தான் இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களை செக்மெண்ட் செக்மெண்டாக அக்கக்காக பிரித்து வைக்கக்கூடிய அரசியலை இந்தியா முழுவதும் செய்துவிட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி எறிய வேண்டும். தமிழர் உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும். மீனவர்களுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டும். பட்டியல் சமூக மக்களுடைய உரிமை நிலைநாட்டப்பட வேண்டும். உழைக்கிற பாட்டாளி சமூகமாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்யக்கூடிய நிலையை உருவாக்க வேண்டும். இதுதான் எங்கள் கோரிக்கை. இன்றைக்கு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய தலைவர்கள் மத்தியிலே இதுதான் சரியான பாதை என்று நிற்கக்கூடிய சிறு சிறு இயக்கங்களாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நானூறுக்கும் மேற்பட்ட இயக்கங்கள் தான் இருபத்தாறாயிரத்திற்கும் மேற்பட்ட போராட்டங்களை கடந்த பத்தாண்டுகளிலே நடத்தி ஆட்சி மாற்றத்தை உருவாக்கினார்கள். அந்த வரிசையிலே தம்பி எஸ் ஆர் பாண்டியனும் ஒருவர் என்பதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றின அரசியல் விழிப்புணர்வு வேண்டும் என்பதை சொல்லுகிற பிரகடனப்படுத்துகிற மாநாடாகத்தான் இது இருக்கிறது. எனவே இந்த இது போன்ற இடைசாரி சிந்தனை உள்ள முற்போக்கு பார்வை உள்ள இந்த இயக்கங்களை சேர்ந்தவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும். அதுதான் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு கிடைக்கிற உண்மையான பிரதிநிதித்துவமாக இருக்கும் என்று நம்பிக்கையோடு இந்த மாநாட்டிலே முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். தமிழ்நாட்டு மீனவர்கள் இன்றைக்கு கைது செய்யப்படுகிறார்கள். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இலங்கையில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் நீதிபதியே படைகளை கொளுத்துவோம் என்று சொல்லுகிறார். அங்கே இருக்கக்கூடிய மீனவ அமைப்புகள் இனி நாங்கள் படைகளை பிடிக்க மாட்டோம், கொளுத்துவோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஒன்றிய அரசு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. நரேந்திர மோடி அரசுடைய சர்க்கார் இன்றைக்கு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. இந்த அவல நிலையை மீனவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தென் மாவட்டத்திலேயும் மேற்கு மாவட்டத்திலும் தான் இந்த அவல நிலையை காவி பாசிச இந்துத்துவ சனாதன சக்திகள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அதற்கு சாவுமணி அடிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த மேடையில் இருக்கக்கூடிய இடைசாரி சிந்தனை கொள்ள முற்போக்கு இயக்கங்கள் ஒன்றாக நிற்க வேண்டும் என்று சொன்னால், தலைமையேற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்வரிசையில் அல்லது அந்த அதனுடைய பின்வரிசையில் எங்கேயாவது ஒரு இடத்திலே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கான இடத்தை, பிரதிநிதித்துவத்தை, அரசியல் பிரதிநிதித்துவத்தை தர வேண்டும் என்கிற கோரிக்கையை முழக்கமாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலராக இருக்கக்கூடிய, ஒரு ஆளுமைமிக்க அரசியல் தலைவராக வலம் வருகிற, இந்திய ஒன்றிய அரசை எதிர்த்து கேள்வி கேட்கிற, மிக கடுமையாக நாடாளுமன்றத்திலே தம்முடைய கருத்துக்களால் முன்வைக்கக்கூடிய இந்த முற்போக்கு சமூக நீதி பார்வை கொண்ட முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய அரசியல் வாரிசாக இருக்கக்கூடிய தலைவர் அக்கா கனிமொழி அவர்கள் முன்னால் வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கோரிக்கை வைக்கிறோம். இந்த தேர்தல் அல்ல, எதிர்வரும் தேர்தலிலாவது இந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை வழங்குவதற்கான அரசியல் சமூக சமத்துவத்தை உருவாக்கி தர வேண்டும். அதுதான் உண்மையான சமூக நீதியாக இருக்க முடியும் என்று சொல்லி அந்த உண்மையான சமூக நீதியை பெறுவதற்கு நாம் தொடர்ந்து உழைப்போம், கரம் கோர்த்து நிற்போம். அந்த வரிசையிலே தம்பி எஸ் ஆர் பாண்டியனை ஒருபோதும் நாங்கள் கைவிட மாட்டோம், கை தூக்கி நிறுத்துவோம் என்று இந்த நேரத்தில் அவருக்கு உரத்த உங்கள் கரகோஷத்தோடு விடுதலை தமிழ் புலிகள் கட்சி ஆதரவு வழங்கி மாநாடு வெற்றி பெற்றதற்கு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தேவேந்திர தேவேந்திர குல வேளாளர் மக்கள் முன்னேற்றத்தினுடைய நிர்வாகிகள் சகோதரி தூத்துக்குடியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அவர்களுக்கு மாலை அணிவித்து சிறப்பிப்பார்கள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தூத்துக்குடியுடைய இளையசேகரன் தலைவர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்கள் சிறப்பு செய்கின்றார். அவருக்கு வீரவாள் சகோதரி கனிமொழி அவர்களுக்கு வீரவாள் பரிசாக வழங்கப்படுகின்றது. அடுத்தபடியாக இந்த மாநாட்டினுடைய சிறப்பையும் எடுத்துரைக்க வருகை தருகின்ற தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் நாகை திருவள்ளுவன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். எல்லாத்தையும் டிக் பண்ணியிருக்கு, ரெண்டு மட்டும் தான் வரல, மற்றெல்லாம்.
தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையினுடைய தேவேந்திரகுல வேளாளர் அரசியல் எழுச்சி மாநாட்டினுடைய தலைவர், தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேர பேரவையினுடைய நிறுவன தலைவர், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் எஸ் ஆர் பாண்டியன் அவர்களே, இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு கருத்துரை ஆற்றி விடைபெற்றிருக்கக்கூடிய தாய் தமிழர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் பி எம் பாண்டியன் அவர்களே, விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் சகோதரர் குடந்தை அரசன் அவர்களே, தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மீன்வளம் மீனவர் நலத்துறை கால்நடை பராமரிப்புத்துறையினுடைய அமைச்சர் அன்பு அக்கா அனிதா கீதா ஜீவன் அவர்களே, எனக்கு பின்னர் உரை நிகழ்த்த இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அவர்களே, மே பதினேழு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, இந்த மாநாட்டினுடைய சிறப்பு விருந்தினராக பங்கெடுத்து அரசியல் எழுச்சி உரை ஆற்ற இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தோழர் கனிமொழி கருணாநிதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில என்னோடு கலந்து கொண்டிருக்கிற தமிழ் புலிகள் கட்சியினுடைய தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் சரவணன் அவர்களே, நெல்லை மாவட்ட செயலாளர் தமிழரசு அவர்களே, கரும்புலி குயிலி பேரனுடைய பொறுப்பாளர்கள் அக்கா தச்சை மாடத்தி அவர்களே, தூத்துக்குடி முனியம்மாள் அவர்களே, இங்கே திரளாக கூடியிருக்கிற தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையினுடைய மாநில மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்களே, என் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.